இருந்து சமூக பணியை சமூக சேவராக இருந்து கொண்டு செய்து வருகிறேன். நேற்றைய தினம் காஞ்சிபுரம் காவல் துணை கண்காணிப்பாளர் அவர்களை மாவட்ட நீதிபதி மாவட்ட நீதிபதி அவருடைய உத்தரவின் பெயரில் கைது செய்ய முயற்சித்திருக்கிறார்கள். அந்த கைதின் போது உடல் நலக்குறைவின் காரணமாக காவல்துறை துணை கண்காணிப்பாளர் அவர்கள் தற்போது வரை செங்கல்பட்டு மாவட்ட மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டு சிகிச்சையில் இருக்கிறார். இது சம்பந்தமாக பத்திரிகையாளர் மன்றத்தில் மனம் திறந்து பேச வேண்டும் என்கின்ற அடிப்படையில் இன்றைக்கு இந்த பத்திரிகையாளர் மன்ற சந்திப்பில் நான் கலந்து கொண்டிருக்கிறேன். நீங்க ஏதாவது கேள்வி கேளுங்க, கேளுங்க, ஏதாவது ஒரு
இன்னைக்கு நீதிமன்றம் வந்து அவரை விடுதலை செஞ்சிருக்காங்க.
ம்
தப்பான முறையில் அவர் அரெஸ்ட் பண்ணிருக்கு.
இல்லை வரவேற்கிறேன் நான். அதாவது இன்னைக்கு நான் வந்து உயர்நீதிமன்றத்தில் மூத்த வழக்கறிஞருடைய ஆலோசனை பெற்று சில ஆவணங்களை திரட்டி அவர்களிடத்தில் கொடுத்துட்டு வந்திருக்கிறேன். நாளைய தினம் இந்த வழக்கு பதியப்பட்டது என்பது தவறானது, இது தவறான முன்னுதாரணத்துக்கு கொண்டு செல்லும் என்பதை கருத்தில் கொண்டு உடனடியாக உயர்நீதிமன்றத்துடைய தலைமை நீதிபதி அவருடைய தலைமையில் இந்த விசாரணை என்பது நடைபெற வேண்டும் என்கின்ற கோரிக்கை வலியுறுத்தி நாளை உயர்நீதிமன்றத்தில் நான் வழக்கு தொடுக்க இருக்கிறேன். குறிப்பாக இந்த வழக்கில் குற்றம் சாட்டப்பட்ட நான்கில் ஒரு நபராக இருக்கக்கூடிய அந்த லோகேசன் லோகேஸ்வரன் என்பவர் அந்த மாவட்ட நீதிபதி அவர்களிடத்திலே சில மாதங்களுக்கு முன்பாக பாதுகாப்பு அதிகாரியாக பணியாற்றி கொண்டிருந்தார். எனவே தற்பொழுது அரசு அவரை வேறு இடத்திலே பணியிடை மாற்றம் செய்திருக்கின்ற காரணத்தின் அடிப்படையில் அவர் மாவட்ட நீதிமன்றத்திலிருந்து விடுபட்டு வேறு பணியில் அவர் இன்றைக்கு அரசு பணிகளை இருந்து கொண்டு வருகிறார். காவல் பணியில அவர் மீது குற்றம் வருகின்ற பொழுது அவர் மீது இருக்கக்கூடிய காழ்ப்புணர்ச்சியின் காரணமாக மாவட்ட நீதிபதி அவர்கள் இந்த கடுமையான நடவடிக்கை எடுத்திருக்கிறார்களா என்பது கேள்வியாக இருக்கிறது. அதன் அடிப்படையிலும் குறிப்பாக கிருஷ்ணகுமார் என்று சொல்லக்கூடிய ஒரு வழக்கறிஞர் காஞ்சிபுரம் மாவட்டத்தில் இருக்கக்கூடிய மாகரல் காவல் நிலையத்தில் ஆறுக்கும் மேற்பட்ட குற்ற வழக்குகள் அவர் மீது பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. அந்த வழக்கறிஞருடைய தலையிடுதல் இந்த நிகழ்விலே மிக அதிகமாக இருக்கிறது. அந்த வழக்கறிஞருடைய துணைவியார் லோகேஷ் என்பவர் அதே நீதிமன்றத்தில் பெஞ்ச் பெஞ்ச் கிளார்க் என்கின்ற ஒரு பதவியில் அவர் பணிபுரிந்து வருகிறார். ஆக இவை எல்லாம் எங்களுக்கு சந்தேகத்தை ஏற்படுத்துகிறது. அது மட்டுமல்லாது இந்த விசாரணையில் இருக்கக்கூடிய விசாரணை அதிகாரியை சுதந்திரமாக விசாரிக்க விடாமல் ஒரு அழுத்தத்தின் அடிப்படையாக இந்த வழக்கை போட முயற்சிக்கின்ற பாங்கு என்பது தவறானது என்பதை நாங்கள் கருதுகிறோம். அதன் அடிப்படையில் பட்டியலின மக்கள் அவருடைய பாதுகாப்புக்காக அவருடைய பாதுகாப்பு அரணாக இருக்கக்கூடிய இந்த எஸ்சி எஸ்டி ஆக்ட் வழக்கு என்பது தேவையாக இருந்தாலும் அதை விசாரணை என்பது தவறான நபர் நபர் மீது, அப்பாவி மீது இந்த வழக்கு பாயப்பட்டால் அதன் காரணமாக அந்த சுற்றுப்புற பகுதிகளிலே சட்ட ஒழுங்கு பாதிப்பு ஏற்படும் என்கின்ற அடிப்படையிலே காவல்துறை மிக சிறப்பாக தீர விசாரித்து நடவடிக்கை எடுக்க வேண்டிய கட்டாயத்தில் இந்த காவல்துறை இருக்கிறது என்கின்ற அடிப்படையில அவர்கள் விசாரணையை மிக தீவிரமாக நடத்தி வருகின்ற சூழ்நிலையில் இந்த நீதிமன்றத்துடைய நெருக்கடியின் காரணமாக முதல் தகவல் அறிக்கை பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. அடுத்த கட்டமாக நேற்றைய தினம் அந்த விசாரணை அதிகாரி காவல்துறை துணை கண்காணிப்பாளர் அவர்களை சிறைப்படுத்தக்கூடிய அளவிலே நீதிமன்ற காவலுக்கு அந்த நீதிபதி அவர்கள் உத்தரவிட்டிருக்கிறார்கள். இதில் சம்பந்தப்பட்ட குற்றவாளிகளுக்கும் அந்த நீதிமன்ற நிர்வாகத்திற்கும் ஏற்கனவே அவர் பணி செய்ததன் அடிப்படையில தொடர்பு இருக்கின்றது என்கின்ற அடிப்படையில எதிர்காலத்தில் எந்த ஒரு காவல் அதிகாரிகளிடத்திலும் மேற்சொன்ன எஸ்சி எஸ்டி வழக்கு செல்கின்ற பொழுது அந்த அதிகாரிகள் அச்சத்தின் காரணமாக உரிய நிரபராதிகளை விசாரணையின் அடிப்படையில அவர்களுக்கு உரிய நீதி கிடைக்காமல் பொத்தாம் பொதுவாக இந்த வழக்கு பாய்ந்து அப்பாவிகள் பாதிப்படையக்கூடிய வாய்ப்பு இருக்கிறது என்கின்ற அடிப்படையில உடனடியாக நாளைய தினம் என்னுடைய உயர்நீதிமன்றத்திலே நான் வழக்கு தொடுக்கின்ற அடிப்படையில உயர்நீதிமன்றத்துடைய தலைமை நீதிபதி அவர்கள் அவருடைய நேரடி விசாரணையில் விசாரித்து இதற்கு உரிய நியாயம் கிடைக்க வேண்டும் என்று விரும்புகிறேன்.
கார்ல இருந்து இறங்கி வந்து
அதற்கான சூழ்நிலை அங்கு வந்து அந்த காட்சிகளை நீங்க பார்த்திருப்பீங்க. அவர்கள் நீதிமன்றத்துடைய ஊழியர்களா அல்லது வழக்கறிஞர்களா குண்டர்களா என்று தெரியாத அளவில் ஒரு பெரிய கூட்டம் அந்த இடத்துல குழுமி இருக்கு. ஒரு அசாதாரண சூழ்நிலை அந்த இடத்துல இருக்கிற காரணத்தினால அது அதை போன்ற நிகழ்வுகள் அங்க ஏற்பட்டிருக்கு. அதே போல என்னுடைய அனைத்து உறவுகளும் அந்த நீதிமன்றம் வளாகத்தில் அந்த பரபரப்பான இடத்துல இருந்திருக்கிறார்கள். இங்கே தொலைக்காட்சியில சொல்வதை போல தப்பி ஓடுவது என்பது அங்கே நடைபெறவில்லை. அந்த காவல் துணை கண்காணிப்பாளர் அவர்கள் சற்று நேரம் தன்னுடைய இயற்கை உபாதைக்கு பிறகு அதை கழித்து விட்ட பிறகு மீண்டும் சிறைச்சாலை வெளியே நின்று கொண்டு தன்னை கைதிக்கு உட்படுத்தி நீதிமன்ற உத்தரவுக்கு கட்டுப்பட்டு தயாராக நிற்பதை காட்சியை நாம் ஊடகம் மூலமாகவும் பார்த்தோம். நேரடியாக என்னுடைய அனைத்து உறவுகளும் அங்கிருந்து அதை பதிவு செய்திருக்கிறார்கள்.
எல்லா காட்சி ஊடகங்களிலும் செய்தி போட்டிருந்தது அப்படிதான் போட்டிருக்காங்க. தப்பிச்சு ஓடிட்டாரு, அனாவசியமாக ஓடிட்டாரு அப்படின்னு சொல்லி. இதே பொதுமக்கள் ஓடினா அதே காவல்துறை அதிகாரிகள் வந்து என்கவுண்டர் பண்ணிடுவாங்க, தப்பிச்சு ஓட முயற்சி பண்ணாங்க, போட்டாங்க அப்படின்னு சொல்லுவாங்க. இப்போ அவர் மட்டும் ஓடினா அவர் மா அவருக்காக நீங்கள் நியாயம் சொல்கிறீங்க.
இல்ல, இதுல நியாயப்படுத்துறதுக்கு இல்லை. அதாவது என்னுடைய கருத்து என்னன்னா, விசாரணை அதிகாரி அப்படின்னு சொல்லிட்டு அந்த விசாரணை அதிகாரிக்கு விசாரிப்பதற்கான சுதந்திரத்தையே கொடுக்காத உடனடியாக வழக்கு போடுங்க, உடனடியாக கைது செய்யுங்க அப்படின்னா எதற்கு அந்த விசாரணை அதிகாரி? அப்போ யார் யாரின் மீது வேணாலும் ஒரு அரசு பணியில் இருக்கிறவர்கள் மீது காழ்ப்புணர்ச்சி காரணமாக தனிப்பட்ட ஆதாயத்தை அடைய வேண்டும் என்கின்ற அடிப்படையில் புகார் கொடுப்பது என்பது தொடரும். அப்படி புகார் கொடுக்கப்படுவர் அனைவர் மீதும் வழக்கு பதிந்து அவர்களை சிறைப்படுத்த வேண்டிய நிலைமை ஏற்பட்டால் உறுதியாக இது நியாயமில்லை என்கின்ற அடிப்படையில சட்டம் ஒழுங்கு சீர்கொடும் என்பதை கருத்தில் கொண்டு காவல் அதிகாரிகள் தீர விசாரித்து நடவடிக்கை எடுப்பதுதான் சட்ட ஒழுங்குக்கு பாதுகாப்பு, நம்முடைய சமூக நீதிக்கும் ஒற்றுமைக்கும் அது நல்லது என்கின்ற அடிப்படையில் காவல்துறைக்கு விசாரணைக்கான சுதந்திரத்தை கொடுக்க வேண்டும் என்பதுதான் என்னுடைய தாழ்மையான கருத்து. நீதிமன்றம் அழுத்தம் கொடுப்பதில் தவறில்லை. ஆனால் இது மிக உச்சபட்சமாக விசாரணை அதிகாரியை விசாரிப்பதற்கு அனுமதிக்காமலே அவரை உடனடியாக கைது செய்ய வேண்டும் என்று உத்தரவிட்டிருப்பதும், சம்பந்தப்பட்டவர்களுக்கு புகார் தாரர் கொடுத்திருக்கக்கூடிய அந்த எதிர்த்தரப்பிற்கும் நீதித்துறைக்கும் ஏற்கனவே தொடர்பு இருந்ததன் அடிப்படையில் இது சந்தேகத்திற்கு இடமாக இருக்கிறது என்கின்ற அடிப்படையில் நாங்கள் உங்களிடத்திலே பத்திரிகையாளர் மன்றத்தில் இன்றைக்கு நாங்கள் வந்திருக்கிறோம். நாளை தினம் நீதிமன்றம் சென்று அதற்குரிய வழக்கை தொடுக்க இருக்கிறோம் என்பதை சொல்லிக்கிறோம்.
ஓகே, நான் உங்க பேர்?
அவங்க பேர் சொல்லுங்க, பேர் சொல்லுங்க.
என்னுடைய பெயர் காஞ்சி ச தீனன். நான் பார்த்தீங்கன்னா சமூக நீதிக்காகவும் மொழி சார்ந்த பல்வேறு போராட்டங்களுக்காகவும் நீர் உரிமைக்காகவும் சமச்சீர் கல்விக்காகவும் பல்வேறு பேரிடர் காலங்களில் மக்களுக்கு உதவுகின்ற வகையில பல்வேறு சமூக பணியை செய்திருக்கிறேன். குறிப்பாக பல்வேறு காலகட்டங்களில் காஞ்சிபுரம் அத்திவரதர் கோவிலிலே அங்கே தமிழ் பாசுரம் பாடுவதற்கு தடை என்கின்ற காலகட்டங்களிலே அதை உடனடியாக அந்த கோயில் நிர்வாகம் அனுமதிக்க வேண்டும், தீண்டாமை கடைபிடிக்க கூடாது என்கின்ற பல்வேறு போராட்டங்களை நான் முன்னெடுத்துக்கிறேன். அதே போல காஞ்சிபுரம் மாவட்டத்திலே சாராட்சியராக இருந்த ஒரு நேர்மையான சாராட்சியர் அவர்கள் பட்டியலினத்தைச் சேர்ந்த பழங்குடி இனத்தைச் சேர்ந்தவர் என்கின்ற காரணத்தினால் அவருக்கு உரிய அங்கீகாரம் கொடுக்காமல் அவர்களை செயல்பட விடாமல் அந்த மாவட்ட நிர்வாகம் வைத்திருந்ததை கண்டித்து அவரை களப்பணி ஆற்றுவதற்கு அனுமதிக்க வேண்டும் என்று பல்வேறு போராட்டங்களை நடத்தியிருக்கிறேன். திருவருள் அம்பேத்கர் அவர்களுடைய அனைத்து நினைவு தினங்களிலும் அனைத்து பிறந்த நாட்களிலும் பல நிகழ்வுகளில் நான் நேரடியாக திருவருள் அம்பேத்கர் அவர்களுடைய திருவுருவ சிலைக்கு என்னோடு இருக்கக்கூடிய தோழர்களை ஒருங்கிணைத்து அவர்களுக்கு உரிய மரியாதை செலுத்தியிருக்கிறேன். குறிப்பாக இப்போ சம்பவம் என்று சொல்லக்கூடிய அந்த குறிப்பிட்ட பகுதிக்கு அருகாமையில் இரண்டு கிலோமீட்டருக்கு அருகாமையில் கடந்த ஐந்து ஆண்டுகளுக்கு முன்பாக திருவருள் அம்பேத்கர் அவர்களுடைய சிலையை சேதப்படுத்தியிருந்தார்கள். அந்த சேதப்படுத்திய சிலையை உடனடியாக அமைத்து தர வேண்டும் என்று போராடி அதை அமைத்து அதற்கான நிகழ்விலே நானும் பங்கெடுத்துக் கொண்டிருக்கிறேன் என்பதை இந்த நேரத்தில் தெரிவித்துக் கொள்கிறேன்.
எனவே இந்த நடவடிக்கை என்பது நியாயமாக பட்டியல் சமூகமும் பழங்குடி சமூகத்தைச் சேர்ந்த நமது உறவுகள் பாதிக்கப்பட்டவர்களுக்கு நீதி கிடைக்க வேண்டும் என்பது எனக்கு மாற்று கருத்தில்லை. ஆனால் இந்த அசாதாரண சூழ்நிலையை பயன்படுத்திக் கொண்டு நாடு முழுவதும் பொய் வழக்குகளை கொடுத்து காவல் அதிகாரிகளுக்கு மிரட்டல் விடுத்து அதன் அடிப்படையில் அப்பாவிகள் மீது வழக்கை தொடுக்கக்கூடாது என்பதற்காக மட்டுமே இன்றைக்கு நான் பத்திரிகையாளர் மன்றத்திலே உங்களிடத்தில் நான் சந்தித்திருக்கிறேன். நாளை தினம் நீதிமன்றத்திற்கும் செல்ல இருக்கிறேன் என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன்.
ஓகேண்ணா.
அனைத்து உறவுகளுக்கும் நன்றி. கண்டிப்பா ஒரு செய்தி பண்ணி கொடுக்கணும். அதுதான் என்னுடைய தாழ்மையான கருத்து. என்ன தொலைக்காட்சிகள்லாம் அத்தனை தொலைக்காட்சிகள் வாய்ப்பு.